அன்பார்ந்த தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, மக்கள் அதிகார கழகத்தின் கொள்கை அறிக்கை நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் முற்போக்கு அமைப்பு தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த மாபெரும் ஆயுதம் என்கின்ற இந்த மக்கள் அதிகார கழகத்தினுடைய கொள்கை அறிக்கையை ஏன் இவ்வளவு தூரம் வந்து தோழர் முன்னாடி சொல்லும்போது பல கட்சியினர் பல பல்வேறு கொள்கை அறிக்கை வந்து வெளியில காமிக்க கூடாது, வீட்டுல கூட்டி வச்சுருவாங்க. ஆனா நீங்க இப்பேற்பட்ட ஒரு கொள்கை அறிக்கையை, உங்களோட கட்சி கொள்கை அறிக்கையை இவ்வளவு பெரிய ஜனநாயக சக்திகளை திரட்டி மக்கள் மத்தியில கொண்டு போகணுன்ற எண்ணம் ஏன் வருது அப்படின்ற கேள்வி வந்து தோழருக்கு வந்து இயல்பா வந்து வரலாம். அது யதார்த்தத்திலும் அதுதான் சரி. அப்போ ஏன் இந்த கொள்கை அறிக்கையை ஒட்டுமொத்த ஜனநாயக சக்தியை மத்தியில வந்து கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக தோழர் எனக்கு முன்னாடி பேசின தலைமை ராஜன் சொன்ன மாதிரி மக்கள் அதிகார கழகம் இல்ல அதுக்கு முன்னாடி இருந்த எங்களுடைய மக்கள் மக்கள் கலை இலக்கிய கழகமாகட்டும், இப்படி கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய ஒரு பாரம்பரியத்தை கொண்ட நாற்பது ஆண்டுகள் பாரம்பரிய பின்னணியை கொண்ட இன்றைக்கு குறிப்பாக கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் நூற்றாண்டு தொடக்க நாள்ல வந்து இருக்கிறோம். அப்ப அந்த கம்யூனிச பின்னணி கொண்ட மக்கள் அதிகாரம் என்ற எங்களோட அமைப்பு தான் இன்னைக்கு மக்கள் அதிகார கழகமா உருவாயிருக்கு. அந்த அடிப்படையில் கம்யூனிச இயக்கத்துக்கே இருந்த பல்வேறு அராஜக போக்குகள் எங்க கிட்ட இருந்து கொண்டுதான் இருந்துச்சு. ஏன் அந்த அராஜகவாத போக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்தியாவில் நிலவக்கூடிய அனைத்து வர்க்க போராட்டங்களும் இன்றைக்கு சாதி வர்ண பேதத்துக்கு எதிரான போராட்டம் அப்படின்றத இணைச்சு இந்த கொள்கை அறிக்கை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது இந்த கொள்கை அறிக்கையினுடைய ஒரு சாராம்சம். இல்ல மக்களே வந்து வேண்டாம் விருப்பம் கூட நீங்க ஒரு தேர்தல் அரசியல வந்து நீங்க ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ அந்த தேர்தல் அரசியலை பத்தியான நிலைப்பாடு என்ன அப்படின்றதையும் நாங்க இன்னைக்கு வந்து டிக்ளேர் பண்ணிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி மக்கள் அதிகார கழகத்தினுடைய கொள்கை முடிவு என்னவா இருந்துச்சுன்னா, India வந்து ஒரு அரை காலனி அரை நிலப்பிரபுத்துவ நாடா இருக்குது, இங்க ஒரு நீண்ட கால மக்கள் யுத்த பாதை தான் வந்து சரியா இருக்கும். அந்த அடிப்படையில் தான் எங்களோட கொள்கை அறிக்கை முடிவின் அடிப்படையில் தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்ற விஷயத்தை வந்து முன்வச்சு Tamilnadu முழுவதும் ஓட்டு போடாதே புரட்சி செய்யன்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செஞ்சோம். அப்போ அந்த நிலைப்பாட்டிலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பேரெழுச்சி பாதை அப்படின்ற முடிவை மாபெரும் இந்த இந்திய கம்யூனிஸ்ட வரலாற்றிலே ஒரு மாபெரும் முடிவை வந்து நாங்க டிக்ளேர் பண்ணிருக்கோம். அந்த அடிப்படையில் தேர்தலை ஒரு போராட்ட வடிவமாக பயன்படுத்த வேண்டும், தேர்தலை போராட்ட நிலையை மாற்ற வேண்டும் என்று அறிவிச்சு இன்னைக்கு அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் எங்களோட முடிவு வந்து அறிவிச்சது. கொள்கை அறிக்கை என்பது நாங்கள் மாற்றிவிட்டோம் அப்படின்றது வந்து எங்களுக்கு மட்டும் தெரிவிக்கிறது இல்லை. அப்ப ஜனநாயக சக்திகள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை, அந்த பொறுப்பு எங்களுக்கு இருக்குது.
அப்ப இந்த கொள்கை அறிக்கை நீண்ட காலமா இப்படி ஒரு கம்யூனிஸ்ட் பின்னணி பாரம்பரியம் கொண்ட இந்த அமைப்பு இன்னைக்கு கட்சியா உருவாயிருக்கு. அந்த கட்சி இன்னைக்கு தங்களோட கொள்கையிலிருந்து ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு கொள்கை மாற்றத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. அதை நாங்க மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்ல, எங்க அணிகள் மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்ல, ஒட்டுமொத்த India வில் இருக்கக்கூடிய இந்த பாசிசத்துக்கு எதிராக போராடக்கூடிய, ஒரு சமத்துவத்துக்காக போராடக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகள் மத்தியிலும் இந்த கொள்கை அறிக்கை ஒரு விவாத பொருள் ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் தான் Tamilnadu முழுவதும் இந்த கொள்கை அறிக்கையை வெளியீட்டு நிகழ்வை Tamilnadu முழுவதும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக தான் முதல் தடவை எங்களுடைய மாநில செயலாளர் தோழர் வெற்றிவேல் செழியன் இந்த வெளியீட்டை சென்னையில் வந்து வெளியிட்டாங்க. மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமகன் காந்தி அந்த வெளியீட்டை வந்து பெற்றுக் கொண்டார். இப்படி நாம் இன்னும் பல மாவட்டங்கள்ல இந்த வெளியீட்டு நிகழ்வு வந்து திட்டமிட்டு இருக்கோம். நெல்லை, கடலூர், இப்படி தொடர்ந்து அனைத்து ஜனநாயக சக்திகள் மத்தியிலும் எங்களோட கொள்கை அறிக்கை நாங்க எந்த நிலையில இருந்து எப்படி மாறி இருக்கோம் அப்படின்றத ஜனநாயக சக்திகளுக்கு ஒரு அறிவிப்பாகவும் அது ஒரு விவாத பொருளாக மாற்ற வேண்டும் அடிப்படையில தான் இந்த கொள்கை அறிக்கை இப்படி வெளியீட்டு நிகழ்வா தொடர்ந்து நடக்குது. அப்போ அப்படி ஒரு கொள்கை அறிக்கை மட்டுமா? இது ஒரு அம்சம். இன்னும் கூடுதலா இதுல என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தோழர் எனக்கு முன்னாடி பேசுற தோழர் வந்து சொன்னார், இந்த மாபெரும் ஆயுதம் என்பது எங்களுடைய மக்கள் அதிகார கழகத்திற்கு மட்டும் கொள்கை அறிக்கை கிடையாது. இது India வில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள், சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடக்கூடிய மக்கள், இயற்கைக்கு நேசிக்கக்கூடிய நபர்கள், இப்படி பலதரப்பு மட்ட மக்கள் மத்தியிலும் இந்த மாபெரும் ஆயுதம் என்பது கொண்டு போய் சேர்க்கணும். ஓகே, முன்னாடி சொன்னீங்க, அது வேணா யதார்த்தத்துல இருக்கலாம். ஒரு கொள்கை இருக்கின்றது, ஒரு கட்சி டிக்ளேர் பண்ணியிருக்கிறீங்க, மற்ற ஜனநாயக சக்தியில கொண்டு போகலாம், இயக்கத்துக்கு கொண்டு போகலாம், குட்டி முதல் சக்தி மத்தியில கொண்டு போகலாம். ஏன் மக்கள் மத்தியில கொண்டு போகணும்? ஏன் மக்கள்கிட்ட இது ஒரு பேர் ஆயுதம் அப்படின்ற அவ்வளவு தூரம் பிரமிப்பா இதுல என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இருக்குது தோழர்களே. தோழர் ஜீவா வந்து சொன்னாரு, இந்த கொள்கை அறிக்கையை நான் படிச்சுட்டு இருக்கும் போதே அந்த உணர்வு வந்து எனக்கு கிடைச்சது. குறிப்பாக பார்ப்பனிய எதிர்ப்பும் ஏகாதிபத்திய எதிர்ப்பும் அந்த உணர்வு வந்து எனக்கு கிடைச்சது அப்படின்ற வார்த்தையை வந்து சொன்னாரு. இத கூடுதலா இன்னும் மக்கள், குறிப்பா வந்து பாசிஸ்ட் பத்தி புரிதல் இல்லாத மக்கள் படிச்சா கூட இந்த உணர்வு வந்து கடத்த முடியும், பாசிச எதிர்ப்பு உணர்வை இந்த வெளியீடு கடத்தும் அப்படின்றத தோழர் தான் பதிவு பண்றாரு. அந்த அடிப்படையில் தான் தோழர்களை சொல்றோம். இன்னைக்கு குறிப்பாக India வில் என்ன மாதிரியான நிலை இருக்குது, தோழர் சொன்ன மாதிரி இருநூறு ஆண்டுகள் மட்டுமில்லை தோழர்களே, மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த இந்திய நாடு எப்பேற்பட்ட நாடா இருந்தது. இந்த வெளியீட்டுல வந்து சொல்லியிருக்கோம், பார்ப்பனியத்தின் முன்னிபந்தனை, பார்ப்பனியத்தை வீழ்த்துவதற்கான முன்னிபந்தனை, பாசிசத்தை வீழ்த்துவதற்கான முன்னிபந்தனை அப்படின்ற பல்வேறு இருபத்தோரு உள்ள உள்ளடக்கத்தை கொண்ட இருபத்தோரு உள்ள அம்சத்தை கொண்ட பல விஷயங்களை வந்து இதுல விளக்கியிருக்கோம். அப்படி பாசிசம்னா என்ன, India வில் இந்த சாதி வர்ண பேதம் வரலாற்று ரீதியாக எப்படி இருந்துச்சு, அதற்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய மக்கள், நம் முன்னோர்கள் எப்படிப்பட்ட போராட்டத்தை வந்து நடத்தினாங்க, நீங்க ஆரிய படையெடுப்பாகட்டும், ஆரிய வர்ணாசிரம கொள்கை இந்தியாவில ஒரு பக்கம் நீடிச்சு நிலைச்சிருந்து காலம் இருந்தா கூட அதற்கு எதிரான போராட்டங்களும் அதற்கு எதிரான உருவான சித்தாந்த தலைவர்களும் மிகப்பெரிய அளவில் உருவாயிருக்காங்க தோழர்களே. ஆரியர்களோட இந்த பார்ப்பனிய சித்தாந்தத்துக்கு எதிராக குறிப்பாக பௌத்தம், சமணம் இப்படி பல்வேறு சித்தாந்தவாதிகள் தொடர்ந்து போராட்டத்தை வந்து நடத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் சொல்றோம், இங்க பார்ப்பனியமோ இல்ல அதற்கு பின்னாடி வந்த பிரிட்டிஷ் காலனிய ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டம் வந்து தொடர்ச்சியான போராட்டத்தை வந்து நாங்க முன் முன்னிறுத்தி நடத்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். அப்ப அந்த அடிப்படை என்பது பொதுவான விஷயம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பாரம் கொண்ட நாடாதான் வந்து இந்திய துணைக்கண்டம் இருக்குது. அப்ப இந்த துணைக்கண்டத்துல பல்வேறு மொழி, பண்பாடு, கலாச்சாரம் இப்படி பல்வேறு விஷயங்கள் கொண்ட மாநிலங்களாக பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. அதுல குறிப்பா தமிழ்நாட்டை வந்து நம்ம பேசுவோம். தமிழ்நாட்டு குறிப்பாக எப்படி மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக India முழுவதும் அப்பேற்பட்ட போராட்டங்கள் நடந்ததோ இன்னும் தமிழ்நாட்டில் தீவிரவாதம் நடந்திருக்கு. அதற்கு நல்ல சான்று இன்னைக்கு கீழடியில கிடக்கக்கூடிய வரலாற்று ஆய்வுகள் தான் நமக்கு. அப்ப தமிழர்களுக்கு என்று மொழி, இனம், கலாச்சாரம் இப்படி வெவ்வேறு துறைகள் இருந்தா கூட அவங்களுக்கான சாதி ரீதியான, மத ரீதியான இப்படிப்பட்ட எந்த ஆதாரங்களும் கீழே இருந்து கிடைக்கப்படல. மாறாக அங்க என்ன கிடைச்சிருக்குது, அறிவியல் பூர்வமான பல்வேறு விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. கல்விக்கான பல்வேறு விஷயங்களை வந்து முன்னேறிய சமூகமா அப்பவே இருந்திருக்கிறாங்க. அப்ப அப்பேற்பட்ட முன்னேறிய சமூகத்தோட பாரம்பரியம் தான் இந்த பார்ப்பனியத்துக்கு எதிரான போராட்டத்தை வந்து தீவிரமா நடத்தி முடிச்சது. இன்னைக்கு பெரியாரும் அம்பேத்கரும் பூலே போன்ற தலைவர்கள் வந்து இந்தியாவில் உருவாவதற்கான காரணம் என்ன? இன்னைக்கு நாம இஸ்ரேல எடுத்துக்கலாம், அங்க மிகப்பெரிய போராட்டங்களோ இல்ல அதற்கு முன்னாடி வந்து ஹிட்லர் வந்து ஆட்சி செஞ்சாலும் கூட அங்க இருக்க மக்கள் தன்னோட பாசிசத்துக்கு இரையாகி அந்த பாசிசத்துக்கு ஆதரவான மனநிலை போயிட்டாங்க. ஆனா இந்தியாவில அப்படிப்பட்ட நிலை உருவாக்க முடியலையா. இன்னைக்கு India முழுக்க இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் தொடர்ந்து இந்து ராஷ்டிரத்தை அமைக்கிறதுக்கு தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அதற்கு எதிரான போராட்டங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. அந்த அடிப்படையில் தான் சொல்ற தோழர்களே, இந்தியாவும் தமிழ்நாடும் இந்த பார்ப்பனிய வர்ணாசிரமத்துக்கு எதிரான போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அதோட விளைவாக தான் இன்னைக்கு நாம் இதை பார்க்கிறோம். அப்போ இந்த பார்ப்பனியமும் இல்ல இந்த ஏகாதிபத்திய எதிர்ப்பு உணர்வோ இன்றைக்கு நேற்றைக்கு வந்ததில்லை. மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்கான அந்த பார்ப்பன எதிர்ப்பு உணர்வு நம் மரபில் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த கொள்கை அறிக்கையை மக்கள் மத்தியில கொண்டு போகணும். அப்ப பொதுவா வந்து மக்கள் வந்து எல்லா கொள்கை அறிக்கையும் ஏத்துக்குவாங்களா அப்படின்னா கிடையாது. அப்போ அவர்களுக்கு எளிய நடையில் புரிய வைக்கணும். தோழர் அதான் முன்னாடியே சொன்னாரு, சாதாரண உழைக்கும் மக்கள்கிட்ட போய் இதை வெளியிட்ட கொடுத்தா கூட அவங்க எளிய முறையில புரிஞ்சுப்பாங்க, பாசிட்டிவ் எதிர்ப்பு உணர்வை புரிஞ்சுப்பாங்க. அப்போ கூடுதலா இன்னொரு விஷயம் ஏன் மக்கள் மத்தியில கொண்டு போனோம் அப்படின்னா, இன்னைக்கு பாசிசத்தை பத்தி பல்வேறு இயக்கங்கள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், பல்வேறு ஜனநாயக சக்திகள் என்ன விவாதிக்கிறாங்க.
தோழர் முன்னாடி பேசுற மக்கள் விடுதலை முன்னணி தோழர் கூட சொன்னாரு, இளைஞர்களை திரட்டணும், இந்த பாசிசத்துக்கு எதிராக மக்களை திரட்டணும். மக்களை திரட்டுவதற்கு மக்களுக்கு புரியும்படியாக அவங்களுக்கு மொழியில நாம எப்படி நம்மளோட கொள்கையை வைக்க போறோம்ன்றதான் அதோட தொடர்ச்சியாக தான் இந்த வெளியீடு வந்து நாங்க வந்து கொண்டு வந்திருக்கோம். அப்ப மக்களை பாசிஸ்க்கு எதிராக திரட்ட வேண்டும்னா அவங்களுக்கு பாசிசம்னா என்னன்றதை எளிய முறையில புரிய வைக்கணும். அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்களோ அந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கிறத இந்த வெளியீடு பிரதிபலிக்கிறது அவர்களே. அந்த அடிப்படையில் கூடுதலாக இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருபத்தோரு உட்தலைப்புகள்ல பல்வேறு விஷயங்களை இந்த வெளியீடு வந்து சொல்லுது. அதுல சில விஷயங்கள் மட்டும் நான் இங்க பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன் தோழர்களே. குறிப்பாக இந்த இந்து ராஷ்டிரத்தை அமைப்பதற்காக இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் ஒரு அடி கட்டுமானத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. என்ன தோழர் அப்படி அடி கட்டுமானம் அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தோம்னா, தோழர் முன்னாடி பேசுற எங்களுக்கு முன்னாடி சொன்னாரு, ஜிஎஸ்டி ஆகட்டும் இல்ல மாநில அரசு வந்து ஒடுக்குறதுக்காக ஒரு வரி வருவாய் ஜிஎஸ்டி என்ற பேர்ல ஒட்டுமொத்த வருவாய் வரி வருவாயை எடுத்துக்கொண்டு தங்களோட இன்னைக்கு பாசிசத்துக்கு ஆட்சி பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டோட வரி வருவாயை எடுத்து அவர்களுக்கு ஆதரவான மாநிலங்களுக்கு போய் செலவு பண்றது, இது ஒரு பாசிசத்துக்கான அடி கட்டுமானம் தோழர்களே. இப்படி India முழுக்க ஒரு பாசிசத்தை இந்து ராஷ்டிரத்தை அமைப்பதற்கான பல்வேறு அடி கட்டுமானங்களை கடந்த மூன்றா மூன்று முறையாக ஆட்சியில் இருந்த இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் ஒட்டுமொத்த அரசு கட்டமைப்பையுமே வந்து தனக்கான நிலையா மாற்றி வச்சிருக்காங்க. அப்ப அப்பேற்பட்ட ஒரு அடி கட்டுமானத்தை தகர்த்தா எப்படி, அதற்கான வழி என்ன? பொதுவா நாம வந்து பாசிசம் வருது, பாசிசம் அரங்கேறுது அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில சொன்னா புரியாது. அப்போ அவங்களுக்கான இந்த பாசிசத்தை வீழ்த்துவதற்கான ஒரு வியூ பாயிண்ட் நம்ம சொல்ல வேண்டியது. அதை மக்களுக்கு புரியும்படியாக அவங்களுக்கான அவங்களோட பிரச்சனையை இணைச்சு இந்த பாசிசத்துக்கு எதிராக நிலைநிறுத்த வேண்டியது. அந்த அடிப்படையில் மாற்று அரசியல் பொருளாதார திட்டத்தை இந்த வெளியீடு இந்த கொள்கை இருக்கு சொல்வது தோழர்களே. அப்ப பாசிசத்தை எப்படி வீழ்த்துவது? இன்னைக்கு பல்வேறு ஜனநாயக சக்திகளும் பல்வேறு இயக்கங்களும் பாசிசத்தை எப்படி வீழ்த்துவது அப்படின்னா, நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து பல்வேறு அனுபவங்கள் வந்து பெற்றோம். நாம வந்து தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஜேபி வீழ்த்து வீழ்த்தினா போதும், நம்ம பாசிசத்தை வீழ்த்திடலாம் அப்படின்னு பல தரப்பும். பாசிசத்தை வீழ்த்துவதற்கு இந்த அரசியல் அரங்கிலையும் பிஜேபி வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்னு பல கருத்து. ஆனா அதை எப்படி வீழ்த்த போறோம்? இந்த பிஜேபியை தேர்தல் அரங்கிலும் வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய போறோம்? அதற்கான மாற்று திட்டம் என்ன? குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தல் நெருங்கும் போதே நாம பல்வேறு பிரச்சாரத்தை கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடியே தொடங்கிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே நாம வந்து தொடங்கிட்டோம். அப்போ மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு மாற்று திட்டம், ஏன்னா இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி அவர்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய இந்த அம்பானி அதானி என்பவர்கள் பல்வேறு கார்பரேட் கம்பெனிகள் கொண்டவங்க. அந்த கார்பரேட் பின்னணி கொண்ட நபர்களோட ஒரு முன்னணியா இருக்கவங்க தான் அந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி.
அப்போ இது ரெண்டும் ஒரு சித்தாந்த அமைப்பு. அவர்களுக்கு எதிரான ஒரு மாற்று சித்தாந்தத்தை நாம் உருவாக்க வேண்டும். அந்த மாற்று சித்தாந்தம் எப்படி இருக்க வேண்டும்? அந்த சித்தாந்தத்தைக்கும் அந்த மாற்று சித்தாந்தத்தை உருவாக்க போறவர்கள் யார்? குறைந்தபட்சம் இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் எதிராக, இந்த பார்ப்பனியத்துக்கு எதிராகவும் இந்த ஏகாதிபத்திய எதிராகவும் போராடக்கூடிய ஒரு குறைந்தபட்ச கொள்கை கொண்ட நபரால தான் அதை வீழ்த்த முடியும். ஆனா இன்னொரு பக்கம் என்ன நினைச்சுக்கிறாங்க, நாம் வெறும் பிஜேபி எதிர்ப்பு உணர்வு மட்டும் பேசினா போதும், அவர்கள் நடைமுறைப்படுத்தக்கூடிய இல்ல அவர்களுக்கு பின்னணியா இருக்கக்கூடிய கார்பரேட் திட்டங்களை எதுவும் பேச மாட்டோம் அப்படின்னா எப்படி வீழ்த்த முடியும் தோழர்களே? அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த பாசிசத்துக்கு எதிராக ஒரு மாற்று அரசியல் பொருளாதார திட்டம் வேணும். அந்த பாசிச எதிர்ப்பு அரசியல் திட்டம் என்ன அப்படின்றதையும் இந்த வெளியில வந்து பதிவு பண்ண தோழர்களே. அப்ப அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு அப்படின்ற விஷயத்தையும் இந்த வெளியீட்டில் வழங்கியிருக்கும். குறிப்பாக இந்த இந்திராசத்துக்கான அடி கட்டுமானங்கள்ன்ற விஷயத்தையும் இந்த பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு என்ற விஷயத்தையும் இப்படி பல்வேறு எளிய மக்களுக்கும் பல்வேறு இயக்கங்களுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் புரியும் விதமாக இந்த கொள்கை அறிக்கை வந்து நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். அந்த அடிப்படையில் தான் தோழர்களை சொல்றோம், இது ஒட்டுமொத்த உழைக்கும் மக்களுக்கான ஒரு மாபெரும் ஆயுதம். அந்த அடிப்படையில் இந்த மாபெரும் ஆயுதத்தை என்பது வெறும் மக்கள் அதிகார கழகத்தினுடைய கொள்கையா இல்லை. உங்களுக்கு கேள்வி இன்னொரு கேள்வி கூட வரலாம், இதெல்லாம் நீங்க என்ன புதுசா பேசுறீங்களா அப்படின்னா, இல்ல தோழர், எல்லாரும் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறாங்க. ஆனா ஒரு கட்சியுடைய கொள்கை அறிக்கையா இப்படி கொண்டு வந்தது யாரு அப்படின்னா நாம தான் தோழர்கள். அந்த அடிப்படையில தான் சொல்றோம், ஒரு கட்சியும் இப்பேற்பட்ட பல்வேறு விஷயங்களை எல்லாரும் பேசியிருக்கலாம், எல்லாரும் அதுக்கு எதிராக கொண்டு போயிருக்கலாம். ஆனா அது ஒரு கொள்கை அறிக்கையா கொண்டு வந்தது மக்கள் அதிகார கழகம் மட்டும்தான் தோழர்களே. அந்த அடிப்படையில இது மக்கள் அதிகாரத்துக்காகவே கிரெடிட்டா அப்படின்னா கிடையாது. இது மற்ற எல்லா ஜனநாயக சக்திகளும் சேர்ந்துதான் இதற்கு எதிரான போராட்டத்தை வந்து நடத்த வேண்டியது. அந்த அடிப்படையில் இந்த கொள்கை அறிக்கையை அனைத்து உழைக்கும் மக்களுக்கும் கொண்டு போவது என்பது வெறும் மக்கள் அதிகார கழகத்தினுடைய பொறுப்பு அல்ல. இந்த பாசிசம் என்பது இந்த பாசிசத்தை வீழ்த்த வேண்டிய ஒரு வரலாற்று கடமை அப்படின்ற தலைப்புல இந்த வெளியீட்டுல நாங்க சில விஷயங்களை விளக்கியிருக்கோம். அப்போ இதை வீழ்த்த வேண்டியது என்பது அனைத்து ஜனநாயக சக்திகள் மீது தோள்களில் சுமக்கப்பட்டுள்ள விதியாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று கடமை அனைத்து ஜனநாயக சக்திகள் மீது நிறுத்தப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட நம்ம அது எப்படி வீழ்த்த போறோன்றதை நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். இப்படி விடுதலை போராட்ட வீரர்களுடைய மரபையும் இந்த பார்ப்பனிய ஆதிக்க எதிராக போராடிய அந்த மரபையும் உயர்த்தி பிடித்துக் கொண்டு அவர்கள் செய்த அதே தியாகத்தின் வழியாக இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியை நாமும் இணைந்து வீழ்த்துவோம். அதற்காக இந்த கொள்கை அறிக்கையை அனைத்து உழைக்கும் மக்களுக்கும் கொண்டு செல்வோம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் தோழர்களே. நன்றி.